வணக்கம் நண்பர்களே, உங்கள் மனதிற்கு பிடித்த இனிமையான காதல் கதைகளை கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றுமில்லை கண்ணா என்ற பாடல் ஒலித்து கொண்டிருந்த அந்த மாளிகையின் பூஜை அறையில் கண்களில் தோன்றிய ஒரே வேண்டுதலுடன் கண்ணனை பூஜித்து இருந்தார் பார்வதி. பூஜை முடித்து வெளிவந்து கொண்டிருந்தவர் வீட்டினுள் அவசர அவசரமாக உள்ளே நுழைந்து கொண்டிருந்த விராஜை கண்டு, விராஜ் துருவனின் சிறுவயது முதல் இப்போது வரைக்கும் அவனின் உயிர் தோழன். வா வா விராஜ், என்னப்பா இவ்வளோ அதிகாலையில் வந்திருக்க என்று கேட்க, பார்வதியின் கேள்வியை கேட்டவனோ வாய்க்குள்ளேயே, உங்களுக்கு தெரியுது இது அதிகாலைன்னு, ஆனால் உங்கள் பிள்ளைக்கு தெரியலையே, அவனும் என்ஜாய் பண்ண மாட்டான், என்னையும் கனவுல டூயட் பாட விட மாட்டான் என்று முணுமுணுக்க விராஜின் வாய்ஸை கண்ட பார்வதி அம்மாள், என்னப்பா சொல்ற, கொஞ்சம் சத்தமா சொல்லு என்றதற்கு, அப்படியே சத்தமா சொல்லிட்டாலும் என்று மனதில் நினைத்தவன் வெளியே, ஒண்ணுமில்லம்மா, துருவன் எங்கம்மா என்று கேட்டான். அவன் ஆஃபீஸ் கிளம்பிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன்ப்பா, மேலே போய் பாரு, நீயும் இன்னைக்கு துருவன் கூட இங்கேயே சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போப்பா என்றபடி பார்வதி அம்மாள் கிச்சனை நோக்கி செல்ல, சாப்பாடா என்று எண்ணியபடி ஒரு நிமிடம் நின்றவன், உங்க பையன் என்ன மூடில் இருக்கான்னு தெரியல, இதில் அவன் வந்து என் கூட சாப்பிடுவானோ இல்லை என்னையவே சாப்பிடுவானோ தெரியலையே, ஆண்டவா எப்படியாவது இன்னைக்கு மட்டும் அவன்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துப்பா என்று ஆண்டவனிடம் வேண்டுதல் வைத்த மறுநொடியே அவனின் மனசாட்சி, டேய் இதை தானடா நீ தினமும் வேண்டுற என்றதற்கு, என்ன பண்றது இவனுக்கு ஃப்ரெண்டா போயிட்டேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே படிகளில் துருவன் இறங்கி வரும் சத்தம் கேட்டு தன் சிந்தனையில் இருந்து வெளிவந்து நிமிர்ந்து நண்பனை பார்த்தவன் அவன் முகத்தில் இருக்கும் கடுமையான பாவனையை வைத்து அவனை எடை போட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கும் போதே, சொல்லுடா எப்படி நடந்தது என்ற நண்பனின் சிம்ம குரலில் அதிர்ந்து, இவன் எதை கேட்கிறானோ தெரியலையே, இதை கேட்டா அதுக்கும் சேர்த்து நம்மக்கிட்ட எகிருவான், அதனால சைலண்டா மெயின்டைன் பண்ணுடா பிராஜ், அதுதான் உனக்கு நல்லது என்று அமைதியை கடைபிடித்து நிற்க, என்னடா அமைதியா இருக்க என்ற நண்பனின் அதிகார கேள்வியில் வேறு வழியின்றி வாயை திறந்த பிராஜ், அது வந்து துருவன், நீ என்ன என்று தன்னிலை விளக்கம் அளிக்கும் முன்பே,
என்னடா வந்து போயின்னு இழுத்துக்கிட்டு இருக்க, எப்படிடா ஆப்போசிட் பார்ட்டி? நாம் டெண்டர் கோட் பண்ணதை விட ஒரு ரூபாய் கம்மியாக பண்ணுவான் துருவன். அந்த டெண்டர் நாளைக்கு தாண்டா, அதுக்குள்ள உனக்கு எப்படிடா தெரிஞ்சது என்ற கேள்விக்கு துருவன் பார்த்த பார்வையே சொல்லாமல் சொன்னது அவன் யார் என்று. திடீர்னு ஒரு அமைதி இருவருக்குள்ளும். அந்த அமைதியை கிழித்து கொண்டு வந்தது துருவனின் வார்த்தைகள். ஏற்கனவே ஒரு தடவை நான் ஏமாந்துட்டேன், அதுதான் என்னுடைய முதலும் கடைசியுமான தோல்வியாக இருக்கணும் விராஜ். அவன் சொன்ன வார்த்தையின் அர்த்தமும் அதன் வலியும் விராஜால் நன்றாகவே உணர முடிந்தது. அதன் பிரதிபலிப்பாக, இவன் இன்னுமா அதை நினச்சிட்டு இருக்கா, என்று நினைத்ததை அவன் வாய் வழியாக நண்பனிடம் கேட்கவும் செய்தான். அதை மறந்தாதானடா நினைப்பதற்கு என்று நண்பனின் பதிலில் திடுக்கிட்டு அவனை பார்த்து கொண்டே இருக்கும்போதே அதனை கண்டு கொள்ளாமல், இதுக்கு காரணமான அந்த ஸ்பை யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லு, அவனை என்ன பண்ணணும்னு நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு நகரப்போனவனின் பேச்சிலிருந்தே அவனின் தண்டனை மிக கடுமையாக இருக்கும் என்று உள்ளுணர்வு உணர்த்த உடனே நண்பனை தடுக்கும் பொருட்டு, டேய் நான் அவனை பார்த்துக்கிறேன் என்று விராட் சொல்லி முடிக்கும் முன்னே, என்ன ஏமாத்த நினைச்ச அவனுக்கு மட்டுமில்ல அவனை அனுப்புனவனுக்கும் தெரியணும்டா நான் யாருன்னு என்றவனின் முகமே சொல்லாமல் சொன்னது எதிரியின் நிலைமை என்னாகப் போகிறது என்று. ஆனால் அடுத்த நிமிடமே தன் முகத்தை சாதாரணமாக மாற்றிக்கொண்டு விராஜை பார்த்த துருவன், சரி வா டிஃபன் சாப்பிடலாம் என்றதற்கு, இல்லடா நான் போய் ஃபஸ்ட்டு நீ சொன்ன வேலையை பார்க்கறேன், நீ சாப்பிட்டு வாடா, நீ ஆஃபீஸ் வர்றதுக்கு முன்னாடி நீ கேட்ட இன்ஃபர்மேஷனை ரெடி பண்ணி வைக்கிறேன் என்றபடி அங்கிருந்து கிளம்பி சென்றான் விராஜ். இதுதான் விராஜ். கொஞ்சம் விளையாட்டு குணம் இருந்தாலும் நண்பனுக்கு தோள் கொடுப்பதில் அந்த கர்ணனையும் மிஞ்சிடுவான். நண்பனுக்கு தேவையான தகவல்களை விராஜ் அவனிடம் போனில் தெரிவித்துவிட்டு போனை கட் செய்தவனின் மனதில் எழுந்த கேள்வி ஒன்னே ஒன்றுதான், நண்பன் அடுத்து என்ன செய்ய போகிறான் என்பதுதான். அடுத்த நாள் நாளிதழின் முதல் பக்கத்திலேயே துருவன் கம்பெனியின் டெண்டர் வெற்றி அச்சிடப்பட்டு இருந்தது. விராஜுக்கு அது மகிழ்ச்சியை கொடுத்த அடுத்த நொடியே அவனின் நேற்றைய மன கேள்விக்கான பதிலும் அந்த நாளிதழின் மூலையில் ஒரு செய்தியாக வெளியிடப்பட்டிருந்தது. அந்த செய்தி இதுதான். ஒரு லாரி விபத்தில் ஒருவரின் இரண்டு கைகளும் அறுவை சிகிச்சை செய்து அகற்றப்பட்டு உயிர் தப்பினார். அதை கண்டு விராஜ் நண்பனின் கோப அளவை கண்டு ஒரு நிமிடம் அதிர்ந்தே போனான்.
பூஞ்சோலை கிராமம் பெயருக்கு ஏற்ற மாதிரி வீடுதோறும் பூக்கள் நிறைந்த கிராமம். அதற்காக அதை பட்டிக்காட்டு கிராமம் என்று சொல்ல முடியாது. சகல வசதிகளும் நிறைந்த இயற்கையுடன் ஒன்றிய வாழ்க்கையை அங்கு வாழும் மக்கள் வாழ்கிறார்கள். அவர்களின் தொழிலே விவசாயமும் பூக்கள் ஏற்றுமதியும் தான். ஏய் நிகழினி, போதும் வாடி, யாராவது வந்துட போறாங்க. இரு ஷண்மு, இன்னும் கொஞ்சம் தாண்டி வந்துடுறேன். ஷண்மு நிகழினியின் மாமா பொண்ணு. இருவரும் ஒன்னாதான் வளர்ந்தார்கள். அதனால இரண்டு பேருக்கும் இடையில் சொந்தங்களையும் தாண்டி ஒரு நட்பின் புரிதல் உண்டு. ரெண்டு மல்லிகை தோட்டத்துக்கு சொந்தக்காரியா இருந்தோம் இப்படி அடுத்தவங்க தோட்டத்துல வந்து திருட்டுத்தனமா பூ பறிக்கிறாளே ஏண்டின்னு கேட்டா, திருட்டு மாங்காய் மாதிரி திருட்டு மல்லி தான் நல்லா வாசம் தரும்னு நமக்கே லெக்சர் கொடுப்பா என்று சண்மு புலம்பிக் கொண்டிருக்கும் போதே மடி நிறைய பூவோடவும் முகம் நிறைய மகிழ்ச்சியோடவும் அவள் வந்து நின்றாள் நிகழினி. அவளை பார்க்கும் போதெல்லாம் ஷண்முவுக்கு தோன்றுவது ஒன்றே ஒன்றுதான், இவ எவ்வளோ அழகு. ஆனால் தன் அழகை பற்றிய சிந்தனை சிறிதும் இல்லாமல் வாழ்க்கையை அதன் போக்கிலேயே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாளே, இவள் கொடுத்து வைத்தவள்தான் என்ற தோழியை பற்றி நினைத்து கொண்டு இருக்கும்போதே நிகழினி அவள் முன் வந்து நின்று, எதுக்குடி இப்படி பயப்படுற, நம்ம குப்பண்ணா தோட்டம் தாண்டி அண்ணா பார்த்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க என்ற நிகழினியின் பேச்சை கேட்டவளோ, நீ ஏண்டியம்மா சொல்ல மாட்ட, உன்னை யாரு பார்த்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஆனால் என்ன என்னவோ நான் தான் உன்னை திருட சொன்ன மாதிரி ஆள் ஆளுக்கு என்னை திட்டுவாங்க. அது எப்படிடி பண்ணுறது எல்லாம் மொல்ல மாதிரித்தனம், முடிச்ச வீக்கித்தனம். ஆனால் மூஞ்ச மட்டும் இந்த பூனையும் பால் குடிக்குமா ரேஞ்சுக்கு அப்பாவியா வச்சுக்கிற. நானும் தான் உன்னை மாதிரி மூஞ்ச வச்சுக்க ட்ரை பண்ணுறேன், முடிய மாட்டேங்குதே என்றவளின் பேச்சை கேட்டும் அவள் புலம்பும் போதே அவள் முக பாவனைகளை வைத்து நிகழினி சிரிக்க ஆரம்பித்துவிட, நிகழினியின் சிரிப்பை கண்ட ஷண்மு, ஏண்டி இங்கே ஒருத்தி புலம்பிட்டு இருக்கேன், அதை பார்த்தா உனக்கு சிரிப்பா இருக்கா? உன்னை சொல்லி குத்தமில்லடி, உன் கூட கூட்டு சேர்ந்து தெரியிறேன் பாரு, என்ன சொல்லணும் என்று எரிந்துவிட, உடனே தோழியை சமாதானப்படுத்த முயன்ற நிகழினி, கோச்சுக்காதடி, அம்மா பணியாரம் செய்யறதா சொன்னாங்க, வா வீட்டுக்கு போய் சாப்பிடலாம் என்ற நிகழினிக்கு தெரியும் ஷண்முவிடம் என்ன சொன்னால் அவள் கோபம் போகும் என்று. ஏனென்றால் இப்பொழுது வீட்டுக்கு சென்றால் நிகழினிக்கு தன் தாயை சமாளிக்க அவளுக்கு ஒரு அடிமை தேவை. அதற்குத்தான் அவள் ஷண்முவிடம் இவ்வாறு சொல்லி தன்னுடன் வீட்டிற்கு கூட்டி செல்கிறாள். அது தெரியாமல் பாவம் அந்த அப்பாவி ஷண்மு தோழியின் பேச்சை நம்பி பணியாரத்துக்கு ஆசைப்பட்டு அவளுடன் செல்ல நினைத்தாலும் வெளியில் அதை காட்டிக்கொள்ளாமல் கெத்தாக, நான் ஒன்றும் உங்கள் வீட்டு பணியாரத்துக்காக வரலை, நாளைக்கு வரலாறு தனியாக ஃப்ரெண்டை விட்டுட்டு போயிட்டா ஷண்முன்னு என்னை பற்றி தப்பாக சொல்லிடக்கூடாது பாரு, அதான் வரேன், ஏன்னா எங்களுக்கு எல்லாம் வரலாறு ரொம்ப முக்கியம், புரியுதா என்று சொல்லும் போதே தன் அம்மாவிடம் அவள் படப்போகும் பாட்டை நினைத்து இப்பவே நிகழினிக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. ஆனாலும் இருக்கும் இடம் கருதி அடக்கி கொண்டாள். நிகழினியின் இதழில் இருந்த சிரிப்பை கண்ட ஷண்மு, இப்போ எதுக்கு இவ ஒரு மர்மமா சிரிக்கிறான்னு தெரியலையே, ஒருவேளை நம்மளை வச்சு ஏதாவது பிளான் போடுறாளா என்று யோசித்தாலும், எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் ஷண்மு, நம்ம பார்க்காத சம்பவமா என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டு தோழியுடன் அவள் வீட்டிற்கு சென்றாள். கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படிக்கும் நிகழினியின் அப்பா கார்த்திகேயன் கைதேர்ந்த விவசாயி, அம்மா பைரவி குடும்ப தலைவி. அவருக்கு உலகமே அவர் கணவரும் மகளும் தான். நிகழினி அந்த வீட்டின் ஒரே செல்ல பெண். பைரவி எவ்வளவுக்கு எவ்வளவு தன் பெண்ணுக்கு செல்லம் கொடுக்கிறாளோ அதே அளவு அவளை கண்டிக்கவும் தவறமாட்டார். அதனால்தான் நிகழினி எப்பொழுதும் தாயிடம் கொஞ்சம் பயப்படுவாள். பூனை பாதம் வைத்து வீட்டின் உள்ளே நுழைந்து கொண்டிருந்த நிகழினியை கண்ட பைரவி கோபத்துடன், ஏண்டி வயசு புள்ள வீட்டுக்கு வர நேரமாடியுது என கத்தியபடி அவளை நோக்கி அவர் வரும்போதே அவளுக்கு பின் வந்து கொண்டிருந்த ஷண்முவை கண்டு, நீயும் இவ கூட தான் சேர்ந்து இவ்வளவு நேரம் ஊர் சுத்திட்டு வரியா, கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காடி ரெண்டு பேருக்கும் என்று அவளையும் திட்ட, அதை கேட்டு ஷண்மு ஆவேசத்துடன், இங்க பாருங்கத்த, நீங்க திட்டுறதை பார்த்தா எங்கேயோ போற மாரியாத்தா என் மேலே வந்து ஏறாத்தான்னு சொல்ற மாதிரி இருக்கு. உங்க பொண்ணை திட்டுறதுன்னா அவளை மட்டும் திட்டுங்க, உங்க பொண்ணு தான் சும்மா இல்லாமல் என்ன கூட்டிட்டு போய் ஊரெல்லாம் திட்டு வாங்க வைக்கிறானா, இப்படி நீங்களும் என்னை திட்டுனா என்ன அர்த்தம், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்க குடும்பத்துக்கு என்று அவளின் ஆவேச பேச்சை கேட்டு சற்று இறங்கி வந்த பைரவி,
அடி ஏண்டி இப்படி கோவிச்சுக்கிற, வயசு பொண்ணுங்க நேரம் கழிச்சு வர்றீங்கன்னு தானடி கேட்டேன் என்று மருமகளிடம் தன்மையாக பேசியும் அவள் முகம் கோபமாக இருப்பதைக் கண்டு, சரி வா, சூடான பணியாரம் செஞ்சு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு என்று மருமகளிடம் சொன்னாள். அவளுக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருந்த தன் மகள் அங்கு இல்லாததால் சண்முவிடமே நிகழினி எங்கடி என்று கேட்க, அதை கேட்டவளோ பக்கத்தில் தோழி இல்லாததைக் கண்டு, அதானே இங்கு இவ்வளவு சண்டை நடந்துகிட்டு இருக்கு, இவ எங்க போனா என்று சுற்றும் முற்றும் பார்வையால் நிகழினியை தேடிக்கொண்டிருந்தவரின் பார்வையில் விழுந்த தோழியின் தோற்றத்தில் ஆத்திரத்தின் உச்சிக்கே போனாள் ஷண்மு. ஏன்னா அவ பார்த்தது பணியாரத்தை ரசித்து ருசிச்சு சாப்பிட்டு கொண்டிருந்த நிகழினியை. அதை கண்டு ஆத்திரத்துடன் அவளை நெருங்கி, ஏண்டி அங்க நான் அவ்வளவு திட்டு வாங்கிட்டு இருக்கேன், நீ இங்க நல்லா எல்லாத்தையும் முழுங்கிட்டு இருக்கியா, மனசாட்சி இருக்காடி உனக்கு என்று கேட்க, மனசாட்சி இருக்கிறதுனால தான் உனக்கு ரெண்டு வச்சிருக்க ஷண்மு, சீக்கிரம் சாப்பிடுடி, சூடு ஆறிட போகுது என்றாள். உனக்கு மட்டும் ஒரு தட்டு நிறைய, எனக்கு மட்டும் ரெண்டா? என்னவோ அதுதான் பிரச்சனை என்பது போல் ஷண்மு மற்றதை மறந்துட்டு பணியாரத்துக்கு சண்டை போட, நல்லா தின்னுடி, நல்லா தின்னு, இப்படி நல்லா தின்னு தின்னு நல்லா குண்டோதரி மாதிரி இருக்க, அப்போவாது அடங்குறியா நீ என்று கத்தி கொண்டிருந்தாள். நிகழினி ஒன்றும் குண்டு எல்லாம் இல்லை, வயிற்றுக்கு வஞ்சகம் செய்யாமல் சாப்பிடுவதால் கொஞ்சம் அமுல் பேபி மாதிரி இருப்பாள், அவ்வளோதான். ஆனால் யாரையாவது ஒல்லியா பார்த்துட்டா உடனே நான் குண்டாவா இருக்கேன் என்று ஷண்மு கிட்டே கேட்டு கேட்டு அவளை சாகடிப்பா. அதனால தான் ஷண்மு இவ்வளவு டென்ஷன் ஆகிறா. அத்தை, இவ சாப்பிட்றத பார்த்தா எனக்கு ஒன்று கூட தரமாட்டா போல, ப்ளீஸ் எனக்கு தனியாக ஒரு தட்டு நிறைய கொடுங்க, உங்கள் ரெண்டு பேர் கூட பேசி பேசி நான் டயர்ட் ஆயிட்டேன் என்று சமையல் கட்டில் இருக்கும் அத்தையிடம் சொல்லிவிட்டு நிகழினியின் பக்கத்தில் அமர்ந்து தோழி தின்பதை காதில் புகை வராத குறையாக கோபத்துடன் பார்த்து கொண்டிருக்க ஷண்மு தன்னை பார்ப்பதை உணர்ந்த நிகழினி நிமிர்ந்து, ஏண்டி எப்ப பாரு என்னை சாப்பிடும்போது இப்படி கண்ணு வைக்கிற, எனக்கு வயிறு வலிக்க போகுது என்று அவளுக்கு முதுகை காட்டியபடி தட்டை மடியில் வைத்துக்கொண்டு திரும்பி அமர்ந்தாள். அதை கேட்டவளோ, ஏண்டி நீ இவ்வளவு திங்கிறதுல வலிக்காதா வயிறு, நான் பார்க்கறதுனால வலிக்க போகுதாடி, இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல என்று நக்கலாக கேட்டுக்கொண்டிருக்கும் போதே பைரவி ஒரு தட்டை கொடுக்க அத்தை கொடுத்த பணியாரத்தை ஷண்மு ஒரு பிடி பிடிக்க ஆரம்பித்தாள். உலகத்தையே மறந்தவளாக அவர்கள் இருவரும் செய்யும் சேட்டைகளையும் பேச்சுக்களையும் ரசித்து பார்த்து கொண்டிருந்த பைரவிக்கு ஒருபுறம் சந்தோஷமாக இருந்தாலும் தன் பெண்ணை நினைத்து கொஞ்சம் கவலையாகவும் இருந்தது. அது இவள் வளர்ந்தாலும் இன்னும் குழந்தையாகவே இருக்கிறாளே, இவள் குணத்திற்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை அமையுமா? ஆண்டவா, என் பொண்ணுக்கு அவ மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுப்பா என எப்போதும் போல் எப்பொழுதும் ஆண்டவனிடம் ஒரு வேண்டுதலை வைத்தார். அந்த பிரம்மாண்ட 13 அடுக்குமாடி கட்டிட வளாகத்திற்குள் வழுக்கிக் கொண்டு வந்து நின்றது துருவனின் வெளிநாட்டு கார். முதலாளியின் காரை பார்த்தவுடன் ஓடி வந்து கதவை திறந்துவிட்டபடி தனது வணக்கத்தை சொன்னார் காவலாளி. அவனது வணக்கத்தை ஏற்றுக்கொண்டவனாக சிறு தலை அசைவுடன் காரிலிருந்து இறங்கி தனது கட்டிடத்தை நிமிர்ந்து பார்த்தான் துருவன். அவனுக்கு இணையான கம்பீரத்துடன் அவனது உழைப்பை பறைசாற்றுவது போல் பணக்கார தன்மையுடன் வானை நோக்கி நின்று கொண்டிருந்தது அந்த கட்டிடம். அதை கண்டு ஒரு கர்வம் உள்ளுக்குள் ஏற்பட அது கொடுத்த நிமிர்வுடனே ஆபீஸின் உள்ளே சென்றான் துருவன். அவனின் கர்வத்திற்கு காரணம் துருவனின் தாத்தா நடராஜன் ஒரு சிறிய ரெஸ்டாரண்ட் நடத்தி வந்தார். அதை அவரின் மகன் முன்னேற்றி 5 ஸ்டார் ஹோட்டலாக மாற்றி அமைத்தார். அவரின் பேரன் குடும்ப பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் தனக்கென்று தனியாக கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸையும் ஒரு ஐடி கம்பெனியையும் உருவாக்கியவன். இன்று குடும்ப பிஸ்னஸுடன் சேர்த்து அதை வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வருகிறான். ஆரம்பத்தில் சில சோதனைகளை துருவன் எதிர்கொண்டான் தான். ஆனால் அந்த சோதனைகளையே தனது சாதனைகளாக மாற்றி இன்று பெங்களூரில் ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக மாறியுள்ளான் துருவன். துருவன் தனது அறையில் ஒரு மீட்டிங்க்கு தயாராகி கொண்டிருக்கும் போது கதவு திறக்கும் ஓசை வைத்தே வருவது யார் என்று தெரிந்திருந்தாலும் நிமிராமல் ஃபைலில் பார்வை செலுத்தி கொண்டிருந்தான். ஏனென்றால் துருவனுக்கு நன்றாகவே தெரியும் தன் அறைக்கு கதவு தட்டாமல் வரக்கூடிய ஒரே ஆள் யார் என்று. அது மட்டும் இல்லாமல் அவன் எதற்காக வருகிறான் என்றும் அவனுக்கு தெரியும். அவனை யார் அனுப்பி வருகிறான் என்றும். அதனால்தான் துருவன் இப்பொழுது அமைதியாயிருந்தான். தான் வந்து 5 நிமிடம் ஆகியும் தன்னை நிமிர்ந்து பார்க்காத செயலில் இன்னைக்கு ஃபுல்லாக நின்னா கூட என்னன்னு கேட்க மாட்டான் என்று தெரிந்த விராஜ் சற்று குரலை உயர்த்தி, காலையில் அம்மா கிட்ட என்னடா பிரச்சனை பண்ணிட்டு வந்த என்று கேட்டுக்கொண்டே இருக்கும்போதே துருவன் தன்னை முறைப்பதை பார்த்து வாய்ஸை கொஞ்சம் இறக்கினான். என்ன நாம கொடுக்க வேண்டிய ரியாக்ஷன் எல்லாம் இவன் கொடுக்கறான். இப்போ நாம என்ன தப்பா கேட்டுட்டோம்? இப்போ கேட்கறதா வேணாமா? கேட்டா இவன் திட்டுவான், கேட்கலன்னா அந்த லேடி டான் திட்டுவாங்க. இவங்க 2 பேர்கிட்டையும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறதே எனக்கு வேலையா போச்சு. இப்போ என்ன பண்ணுறது? சரி, ஏதாவது செஞ்சு சமாளிடா விராஜு என்று தனக்குத்தானே தைரியத்தை வரவழைத்து கொண்டு, இப்போ எதுக்கடா இப்படி முறைக்கிற? இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்லை, என்ன புரியுதா என்று உள்ளே பயந்து கொண்டு வெளியில் தைரியமாக சொல்லி கொண்டிருந்தான். அப்படி என்னடா அம்மா உன்கிட்ட பெருசாக கேட்டாங்க? எல்லா அம்மாக்களும் ஆசைப்படுற மாதிரி தன் பையனுக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு பேரன் பேத்திய கொஞ்சணும்னு ஆசைப்படுறாங்க. இது ஒரு தப்பாடா? அதுக்கு அவங்க கிட்ட சண்டைக்கு போனியாமே, முக்கியமாக சாப்பிடாம வந்துட்டியாமே என்று கோபமாக கேட்டவனின் பேச்சை கேட்டு அவனை நிதானமாக பார்த்தான் துருவன். இப்போ உனக்கு நான் அம்மா கூட சண்டை போட்டது பிரச்சனையா, இல்லை சாப்பிடாம வந்தது பிரச்சனையா என்று கேட்க, அதை கேட்டு அதிர்ந்த விராஜ், ஐயோ இவன் எப்படி கண்டுபிடிச்சான்? ஏன்னா இன்னைக்கு தான் பார்வதி அம்மா அவனுக்கு பிடிச்ச அல்வாவை செஞ்சு துருவன் கிட்ட கொடுத்து அனுப்புறதா சொன்னாங்க. ஆனால் அந்த கனவுல துருவன் 1 கிலோ உப்பள்ளி போட்டுட்டானேன்னு ரொம்ப கடுப்பாகி தான் விராஜ் துருவனிடம் இவ்வாறு கத்தி கொண்டிருந்தான். இது அவனுக்கு எப்படி தெரிஞ்சது என்று யோசித்து கொண்டே இருப்பவனின் மௌனமே உண்மையை துருவனுக்கு புரிய வைத்துவிட, நக்கலாக நண்பனை பார்த்து, என்னடா பேச்ச காணோம் என்று கேட்ட துருவனின் கேள்விக்கு, உன்கிட்ட எல்லாம் பேச முடியுமாடா என மனதில் நினைத்து கொண்டு வெளியில், இப்போ எதுக்குடா பேச்ச மாத்திர, ஒழுங்கா அம்மா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுடா என்று தன்னிடம் கேள்வி கேட்டவனிடம் மறு கேள்வி கேட்டான் விராஜ். இப்போ உனக்கு என்னடா தெரியணும்? என் கல்யாணத்தை பற்றி தானே? சரி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. இப்போ நான் சொல்ல போகிறத உன்கிட்ட கேட்க சொன்னவங்க கிட்டையும் நல்லா தெளிவாக என் பதிலை சொல்லிடு. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லை. இப்போ மட்டும் இல்லை, இந்த ஜென்மத்தில் எப்பவும் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா இல்லை என்று சொல்லி சத்தமே இல்லாமல் ஒரு அணுகுண்டை விராஜின் தலையில் போட்டான் துருவன்.
அதை கேட்ட விராஜுக்கு நெஞ்சுவலி வராதது ஒன்றுதான் குறை. டேய் என்னடா சொல்ற என்று அதிர்ந்து கேட்டே விட்டான் நண்பனிடம் விராஜ். டேய் என்னை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருடா, உனக்கு கல்யாணம் ஆகலைனா என்னாலையும் பண்ணிக்க முடியாதடா என்று நண்பனிடம் தன் நிலைமையை விளக்கியவனின் முகத்தை பார்த்த துருவனுக்கு அந்த நிலைமையிலேயும் நண்பனை பார்த்து சிரிப்புதான் வந்தது. அந்த சிரிப்பு மாறாமலே விராஜை பார்த்து, நீ பண்ண சத்தியத்துக்காக எல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுடா என்று அடுத்த குண்டை அவன் நெஞ்சிலே போட்டான். அதை கேட்ட விராஜ், என்னது நான் சத்தியம் பண்ணனா? அட பாவி, ஒரு அப்பாவி பிள்ளைக்கிட்ட வந்து எதையோ சொல்லி ஏமாத்தி அந்த லேடி டான் தாண்டா என்கிட்ட சத்தியம் வாங்கிருச்சு. அது மட்டும் இல்லை, என் கையில் கிடைச்சது அதை நான் இப்போ கைமா பண்ணிடுவேன். ஏண்டா குடும்பமே சேர்ந்து என் வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்று தன் மனக்கவலையை துருவனிடம் கொட்டினான். நீ லூசுத்தனமா ஏதாவது பண்ணா அதுக்கு நானா பொறுப்பு? அவங்க பண்ண சொன்னா நீ ஏண்டா பண்ண? போடா போய் சீக்கிரம் மீட்டிங்க்கு ரெடியாகு, அது ரொம்ப முக்கியமான மீட்டிங். அப்படியே நான் சொன்னதை அந்த லேடி டான்கிட்ட சொல்லிடு. துருவன் கூறிய பின் தன் வேலையில் கவனம் செலுத்த ஆரம்பித்தான். என்னது லூசா? சொல்லுவீங்கடா சொல்லுவீங்க, இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலேயும் சொல்லுவீங்க. நீ வேலையை பாருடா ராசா, நான் போய் அந்த கிழவியை என்ன பண்ணுறேன் பாரு, என்ன நினச்சிட்டு இருக்கு என்னை பற்றி அந்த கிழவி என்று புலம்பிக் கொண்டு தன் அறையை நோக்கி சென்றான் பிராஜ். துருவனுக்கு அவன் வீட்டில் காலையில் நடந்த அனைத்து சம்பவங்களுமே கண்முன் வந்தது. துருவன் ஆஃபீஸுக்கு கிளம்பி படிகளில் இறங்கி வர அவனை பார்த்த பார்வதி அம்மா அவனிடம் சென்று, என்னப்பா ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டியா அதுக்குள்ள என்று கேட்டார். யா மாம், இன்னைக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதனால சீக்கிரமே இன்னைக்கு போகணும். கொஞ்சம் சாப்பிட்டு போப்பா. இல்லை மாம் வேண்டாம், டைம் ஆயிடுச்சு, நான் ஆஃபீஸ் கேன்டீனில் ஏதாவது சாப்பிட்றேன். அவர்கள் பேசிக்கொண்டிருப்பதை கேட்டபடியே கோதை பாட்டி வர, என்னப்பா பேராண்டி, அம்மா தான் இவ்வளவு தடவை சொல்கிறாள்ல, கொஞ்சம் தான் சாப்பிட்டு போயேண்டா. என்னமோ நீ சம்பாதிச்சு தான் நாங்கள் எல்லாம் ஒரு ஒரு வேளையும் சாப்பிட்ற மாதிரி ஓவரா சீன் போடாதடா என்றார். நடராஜனின் ஆருயிர் மனைவிதான் இந்த கோதையம்மாள். துருவன் அடங்குவது இந்த உலகத்தில் ஒரே ஒருவருக்குத்தான் என்றால் அது இவர் மட்டும்தான். அந்த குடும்பத்தின் ஆணிவேரே இவர்தான் என்று கூட சொல்லலாம். இவரின் கணிப்பு என்றுமே தப்பானது இல்லை என்று அந்த வீட்டின் உறுப்பினருக்கு பலமுறை உணர்த்தியுள்ளார். வயதான தோற்றம் சிறிது தெரிந்தாலும் மனதளவில் இளமையாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் கோதை. இப்போ கூட பாட்டு கிளாஸ் போயிட்டு வந்து தான் பேரன்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கிறார். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவங்க தான் விராஜின் கொலவெறிக்கு காரணமான அந்த லேடி டான் என்று. பாட்டியின் பேச்சை கேட்டு கடுப்பான துருவன், இங்கே பாருப்பட்டு, உன் பாட்டு கிளாஸ் முடிஞ்சா அடுத்து எங்கே போய் குதிக்கணுமோ அங்கே போய் குதி, அதை விட்டுட்டு என்ன அதிகாரம் பண்ணாத, புரிஞ்சுதா என்று கோபப்பட்டான். இதுக்கெல்லாம் அசர்ற ஆளா நம்ம டான்?
என் எதிரில் நின்று என்ன பார்த்து எவ்வளவு திமிரா இருந்தா இப்படி பேசுவ என அவனை விட அதிகமாக குரலை உயர்த்தி பேசினார். அவனின் பாட்டி அவர் என்று நிரூபித்தார் கோதை. இனி ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். மதியாத வாசல் மிதியாதே என்ற பழமொழி இருக்கு தெரியுமா? அதனால பார்வதி போய் என் பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வா. நான் இந்த வீட்டை விட்டு போறேன். மரியாதை தெரியாத இந்த வீட்டில் இனிமே எனக்கு என்ன இங்கே வேலை என்றதும் அதை கேட்ட துருவன் கோபத்தை எல்லாம் மறந்து சிரிக்க ஆரம்பித்தான். என்ன பாட்டி கோவிச்சுக்கிட்டியா? சும்மா உங்ககிட்ட விளையாடினேன். இதுக்கெல்லாம் கோவிச்சுக்கிட்டா எப்படி என் பேரங்கிட்ட? ஆனால் இது கோதை சொல்லும் 101வது பொய். இதுவரைக்கும் வீட்டை விட்டு வெளியே கேட்டை கூட தாண்டினதில்லை. துருவனுக்கு அவன் பாட்டினா எப்பவும் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். சின்ன வயசுல இருந்து அவனை தூக்கி வளர்த்து வழியும் நடத்தினார். ஒரு பெரிய தாங்க முடியாத ஏமாற்றத்தில் தடுமாறிக்கொண்டு இருந்த போது அவனை அதிலிருந்து மீட்டு அவனுக்கு ஒரு புது வாழ்க்கை வாழ வழிகாட்டினார் கோதை. இல்லைனா அவன் இப்போது எப்படி இருந்து இருப்பான்னு யாராலுமே சொல்ல முடியாது. துருவன் சிரித்து கொண்டிருப்பதை பார்த்த கோதை, இவன் ஏன் இப்படி சிரிக்கிறான் என்று யோசித்தார். ஒருவேளை ஆக்டிங் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, கொஞ்சம் ஆக்டிங்கை குறைச்சிக்கோ கோதை என்று மனதில் நினைத்து கொண்டார். மருமகளை பார்க்கச் சென்ற கோதை தன் மருமகள் கண்களில் கண்ணீருடன் அழுது கொண்டிருப்பதை பார்த்தார். அவன் இந்த மாதிரி சந்தோஷமா சிரிக்கிறது மிகவும் அரிது. அதனால தான் பார்வதி அம்மா அவனை அவ்வாறு பார்த்து கொண்டிருந்தார். அதற்கு காரணமான மாமியாருக்கு கண்களால் நன்றி சொல்லவும் மறக்கவில்லை பார்வதி அம்மாள். பாட்டி யோசித்து கொண்டிருப்பதை பார்த்த துருவன், தயவு செஞ்சு இனிமே இந்த மாதிரி ரியாக்ஷன் எல்லாம் கொடுக்காத பட்டு, உனக்கு அதெல்லாம் செட் ஆகலை, எனக்கு சிரிப்பு தான் வருது, சிரிப்பை கூட அடக்க முடியலை என்று கூறிவிட்டு சிரித்தான். பாட்டி முறைப்பதை பார்த்து அவரின் தோளில் கையை போட்டு அவர் முகத்தை நேராக பார்த்தான். இப்போ உனக்கு என்ன வேணும்? நான் சாப்பிட்டு போகணும், அவ்வளவுதானே? சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்று சமாதானமாக கொஞ்சிக் கொண்டிருந்தான். தன் பேரனின் கொஞ்சலில் மயங்கிய பாட்டி, ஏதோ நீ இவ்வளவு கெஞ்சி கேட்கறதுனால வேணா என் வெளிநடப்பை ஒத்தி வைக்கிறேன் என்றார். பின்னர் அவரும் அவனுடன் சாப்பிட சென்றார். துருவன் தோசை சாப்பிடுவதை பார்த்த பாட்டி, பாரு எனக்கு ஜூஸும் சாலடும் கொண்டு வா, ஏன்னா இப்போ நான் கொஞ்சம் டயட்ல இருக்கேன் என்றார். அதை கேட்ட துருவன் பாட்டியை பார்த்து, இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல என்று நினைத்தான். அதை கண்டும் காணாதது போல் மருமகள் கொண்டு வந்த டயட் ஃபுட்டை சாப்பிடத் தொடங்கினார் கோதை. இடையில் பாருவிடம் அவனிடம் கேட்குமாறு கண்ஜாடை காட்டவும் மறக்கவில்லை. பார்வதி தன் மகனை பார்த்து துருவன் என அழைத்தார். எஸ் மாம், சொல்லுங்க என்றான். தரகர் உனக்கு ஒரு பொண்ணு ஜாதகம் கொண்டு வந்து கொடுத்தாரு. உங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம் நல்லா இருக்கு. நீ என்னன்னு பார்த்துட்டு சொன்னா நம்ம போய் பொண்ணு வீட்டை பார்த்து பேசிட்டு வந்துடலாம். நீ என்னப்பா சொல்ற என சொல்லி கொண்டு இருக்கும்போதே அவன் முகம் கோபத்தில் சிவப்பானது. அதை பார்த்த பார்வதி சொல்லி கொண்டிருப்பதை பாதியிலேயே நிறுத்தினார். அவன் தாயிடம் எதுவும் கூறாமல் தன் பாட்டியை பார்த்து கோபத்துடன் முறைத்து, இதெல்லாம் உங்க வேலைதானா என்று ஒரு புருவத்தை உயர்த்தி கேட்க அவன் பார்வையில் அர்த்தத்தை புரிந்து கொண்டார் பாட்டி. சிறிதும் தயங்காமல் பேரனை எதிர்த்து களத்தில் அவரே குதித்தார். இப்ப எதுக்குடா இப்படி கோபப்படுற?
ஆமாம், நான் தானே கேட்க சொன்னேன், இப்போ என்ன அதுக்கு? காலகாலத்தில் உன் வயசில் இருக்க எல்லா பசங்களும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, ஆனால் நீ மட்டும் இப்படியே இருக்கியேடா. காலகாலத்தில் அவ ஒரு மருமகளையும் எனக்கு ஒரு கொள்ளு பேரனையோ பேத்தியையோ பார்க்க எங்களுக்கு ஆசை இருக்காதா? பின்ன நான் இப்போவோ அப்போவோன்னு இருக்கேன், நாங்கள் ஆசைப்படுறதுல என்னடா தப்பு என அவனை விட கோபமாக பேசினார் கோதை. அதை கேட்ட துருவன், யாரு நீ இப்போவோ அப்போவோன்னு இருக்க? இதை நான் நம்பணும், நான் நம்பிடுவேன்னு நினைக்கிறியா கோது? அப்படி இருக்கிறவங்க தான் மியூசிக் கிளாஸ் போவாங்களா என்று நக்கல் அடித்தான். எப்போ பேசினாலும் பாரு, நம்ம வீக் பாயிண்ட்லேயே கை வைக்கிறதே இவனுக்கு வேலையா போச்சு. இப்போ என்ன பண்ணுறது கோதை, ஏதாவது சொல்லி சமாளி என்று தனக்குள்ளேயே பேசிக்கொண்டிருந்தார். இதெல்லாம் நீ பார்க்காததா கோதை, அடுத்த அம்பை அவனை நோக்கி விடு என்று தனக்குத்தானே கேள்வியை கேட்டு பதிலையும் கூறி அடுத்த அம்பை பேரனை நோக்கி விட்டார் கோதை. டேய், நானே மனசு கஷ்டமாக இருக்கிறதுனால தான் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு கிளாஸ் ஜாயின் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன். அது உனக்கு கொஞ்சம் கூட பொறுக்கலையாடா என்று கேட்டு அவனையே அதிர வைத்தார் கோதை. என்னது மனசாந்திக்காகவா? பாட்டி, இது உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்லை? மனசாந்திக்கு போகிற இடமா இதெல்லாம்? நீ எப்போ பாரு இப்படியே பேசி என்னை கடுப்பேத்துறதே உனக்கு வேலையா போச்சு. இந்த மாதிரி இனிமே பேசி என்னை கடுப்பேத்தாத சொல்லிட்டேன். துருவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறினார். இவனை பார்த்தா நம்ம தண்டவாளத்தை எல்லாம் மண்டவாளத்தில் ஏத்தாம விடமாட்டான் போல இருக்கே, ஸோ ரூட்டை மாத்துக்கோத, அதுதான் உனக்கு நல்லது என முடிவெடுத்தார். டேய், பேச்சை மாத்தாதடா, இப்போ என்ன தாண்டா கடைசியாக சொல்ல வர்ற என கேட்டார். அதை கேட்ட துருவன் கோபமடைந்து, இங்கே பாரு பாட்டி, எனக்கு இப்போ இல்லை எப்போவுமே கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லை. நல்ல பணம் சம்பாதிச்சோமா, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோமான்னு நிம்மதியாக ஒரு வாழ்க்கை வாழ ஆசைப்படுறேன். என்னை இப்படியே தனியாக விட்டுருங்க ப்ளீஸ். தனிக்காட்டு ராஜாவாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அது உங்களால் பொறுத்துக்க முடியலையா என்றான். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் நீங்கள் அதையே தான் கேட்குறீங்க. யாரும் என்னை புரிஞ்சுக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனால் என்னைய புரிஞ்சுக்கிட்ட நீங்களே இப்படி திரும்ப திரும்ப என்னை கேட்கறது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது என்று துருவன் கூறினான். அவனது வார்த்தைகளில் இருந்த வலியை உணர்ந்த போது அடுத்து என்ன சொல்வது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தார். துருவன் அந்த இடத்திலிருந்து பிடிக்காமல் சாப்பிட்டு தட்டிலேயே கை கழுவி விட்டு வேகமாக கிளம்பி ஆபீஸுக்கு சென்று விட்டான். சிறிது நேரம் கழித்து கோதை தன் மருமகள் அழுவதை பார்த்ததும் மனம் வருந்தினார். மருமகளே, இந்த கோதை ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி என்கிட்ட சொல்லிட்டல்ல, அவ்வளவுதான், ஃப்ரீயா விடு, நான் பார்த்துக்கிறேன். இனிமே இன்ன வரைக்கும் உன் அத்தைக்கிட்ட வந்த எந்த பிரச்சனையாவது நான் தீர்க்காம விட்டிருக்கேனா? இந்த அத்தை மேல நம்பிக்கை இருந்தா அழுகையை நிப்பாட்டு என்றார். அதை கேட்ட பார்வதிக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. உன் வாழ்க்கை அவன்தானே எனக்கு தெரியும், அதுக்காக இப்படியா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்ப என்றார். அத்தை, இப்போ துருவனுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா? அவன் என்ன இப்படி இருக்கான்? எனக்கு அவன் வாழ்க்கையை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு என்று கவலைப்பட்டார். அவனுக்கு கல்யாணம் நடக்குமா என்று ஆர்வத்துடன் கேட்க, நடக்கும், கண்டிப்பா நடக்கும், நான் நடத்தி காட்டுறேனா இல்லையான்னு மட்டும் பாரு என்று சொன்னார் கோதை.
அதை மருமகளுக்கு கூறினாரா இல்லை தனக்குத்தானே உறுதிமொழி எடுத்துக்கொண்டாரா என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும். சரி, நீ கவலைப்படாம போய் வேற வேலையை இருந்தா பாரு. இவன்கிட்ட பேசினதால நான் ரொம்ப டயர்டாயிட்டேன். நான் போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று தன் அறைக்கு சென்று பேரனின் வாழ்க்கையை எப்படி மாற்றுவது என்று யோசித்த கோதைக்கு அவனது வாழ்வில் அதிரடி செயல்களை எடுக்க முடிவெடுத்தார். அதற்காக பிராஜுக்கு ஃபோன் செய்து பேரனின் மனதை இன்னும் கொஞ்சம் அறிந்து சொல்லுமாறு கட்டளையிட்டார். அதன்பின், துருவா, இனி உன் வாழ்க்கை என் கையில தாண்டா. இனி அந்த ஆண்டவனை நினைச்சாலும் மாற்ற முடியாது. From now onwards Kothai game starts. இக்கதை தொடரும். இக்காதல் கதை உங்கள் மனதிற்கு பிடித்திருந்தால் வீடியோவுக்கு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.